உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்டி ஃபைவ். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பி எஸ் ராஜசேகர், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். ஏற்றம் தரும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே கே குமரவேல், இருபத்தைந்தாவது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் வி சிவக்குமார், தஞ்சை வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் Thanga Ganesan, G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். எம் எஸ் ஆர் என்கிற மாடாக்குடி எம் எஸ் ராஜேந்திரன், மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல.
ஷிஹானோட அக்கா இப்ப ரெண்டு வார்த்தை பேச போறாங்க. நீங்க எல்லாரும் அனை- அனைவரும் எல்லா சிஸ்டர்ஸ் உட்காருங்க.
மறைந்த வில்வித்தை மற்றும் கராத்தே வீரரான சிஹான் ஹுசைனி அவர்களின் சிலை திறப்பு விழா கும்பகோணத்தில் நடைபெற்றது.
எல்லாருமே ஷிஹானா ரொம்ப நெருக்கத்துல பார்த்தவங்க. ரொம்ப ரொம்ப அவர்கிட்ட.
கும்பகோணம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற சிலை திறப்பு விழாவில் கராத்தே கியோசி வினோத் ஏற்பாடு செய்த இந்த விழாவில் கலந்து கொண்ட டாக்டர் ஹனிபா ஹுசைனி ஹோஸ் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் ராஜகோபால், மலர்விழி, செல்லப்பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான கராத்தே பயிற்சியாளர்களும் கராத்தே மாணவர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பதினெட்டாவது கருப்பு பட்டை சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த காலை வணக்கம். இங்க இருக்கிறது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஹுசைனி போன பிறகு நான் ஒப்சர்வ் பண்ற மொதல் பிறந்த நாள் இது. இந்த பிறந்த நாள் அன்னைக்கு தான் எனக்கு தெரியுது, அவன் வந்து இருக்கிறப்போ அவ்வளோ அவன் செய்யறதை பத்தி ரொம்ப பேசவே மாட்டான். அவன் வந்து வருவான், ரொம்ப ரொம்ப பாசமான ஒரு தம்பினா அவன் தான். அவனை மாதிரி ஒரு பாசமான தம்பி யாருக்கும் பார்க்கவே முடியாது இந்த உலகத்துல. அந்த மாதிரி ஒரு பாசமான தம்பி. அவன் வந்து இருக்கிறப்போ வந்து நம்ம வந்து பாசம்தான் அவன் கிட்ட பார்த்தோம். அவன் வந்து நம்மள வந்து பாசத்துல அப்படியே ஆஹ் நீராடிடுவான் அப்படிதான் சொல்ல முடியும். ஆனா இப்போ அவன் போன பிறகுதான் எனக்கு தெரியுது, அவன் எத்தனை பேருடைய வாழ்க்கை.
கூப்பிட்டுருக்கான். அவங்க வந்து he has lifted them up. அவங்க இருந்த நிலையை விட நல்ல நிலைக்கு கொண்டு வந்து அவங்கெல்லாம் அவரை நினைச்சு இன்னைக்கு வருந்துறாங்க, அவர் இல்லையேன்னு. இப்போ இந்த பர்த்டே வந்து அவர் இல்லைனாலும் ஒரு சிறந்த ஒரு நாளா நம்ம எல்லாரும் சேர்ந்து அதை வந்து நாம் ஒப்சர்வ் பண்ணணுங்கிறது அந்த ஒரு ஒரு
Jai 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 Jai.